இறை இயேசுவில் அன்பு மிகுந்த சகோதர சகோதரிகளே, தூய அந்தோணியாருடைய அன்பு பிள்ளைகளே, இந்த புதிய ஆண்டினுடைய முதல் செவ்வாய்க்கிழமையில் உங்களை நான் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் ஆண்டாக அமைய உங்கள் ஒவ்வொருவருக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கவங்கெல்லாம் சொல்லுங்க, இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க, எல்லாம் சத்தமாக சொல்லிட்டீங்க.
இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
நிச்சயமாக நீங்கள் எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க இந்த புதிய ஆண்டில். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று தன்னை நாடி வந்த எல்லா பிள்ளைகளையும் அன்போடு உபசரித்து அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். இதுதான் இன்றைக்கு நற்செய்தியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு, அவருடைய அன்பை குறித்து என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, அது பேரன்பு என்று சொல்லப்படுகிறது. என்ன அன்பா? பேரன்பு என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை குறித்து நான் சிந்திக்கக்கூடிய இந்த வேளையில் அன்புக்குரியவர்களே, நான் இந்த பங்குக்கு வந்த தொடக்க காலங்களிலே நடந்த நிகழ்வுகளை நான் நினைத்து பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, அது இன்றைய நற்செய்தியோடு தொடர்ந்து செல்லக்கூடியதை நான் பார்க்கிறேன், பொருந்தி போவதை நான் பார்க்கிறேன். வந்துக்கு தொடக்க நாட்களில் நான் வந்தபோது முதலாவதாக அந்த முதல் ஒரு ஆண்டுகளில் நிச்சயமாக இந்த அளவுக்கு மக்கள் அதிகமாக ஆலயத்துக்கு வரவில்லை. அப்போ கடைசி செவ்வாய் மட்டும்தான் எல்லோரும் சாப்பிட்டு போய் கொண்டிருந்தார்கள். அப்போ நான் பார்த்தேன், இடைப்பட்ட நாட்களில் வரக்கூடியவங்க, அதுவும் பெரியவர்கள், வயதானவர்கள், அவர்கள்லாம் வருகிற பொழுது அவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, வந்து போகிற பொழுது வெளியே போகிறாங்க. இங்கே திருப்பலி முடிவதற்கு எப்படியும் 2 மணி வரை ஆகிவிடுகிறது. அப்போ எல்லோருமே பசியோடு என்ன செய்கிறாங்க, வீட்டுக்கு என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. அப்போ தான் ஒரு நாள் எனக்கு ஒரு சின்ன ஒரு காரியம் மனதிலே தோன்றியது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பணிகளில் ஒரு பணி என்ன அப்படின்னா, அவர்கள் ஆயனெல்லாம் ஆடுகளைப் போல இருக்கிற பொழுது அவர்களுக்கு முதல்ல என்ன செஞ்சார்? போதிச்சார். போதிச்சு முடித்தவுடனே அவங்களுக்கு பசி வந்துடுது. பசி வந்துடனே அவங்களுக்கு என்ன கொடுத்தாரு? என்ன கொடுத்தாரு? சாப்பாடு கொடுத்தார். கொடுத்தாரா கொடுக்கலையா? கொடுத்தார். அப்படித்தானே? அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த பணிகளிலே ஒரு முக்கியமான பணி, தன்னை நாடி வந்திருக்கிற பிள்ளைகள் பசியாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்களை என்ன கொடுக்கறது? என்ன கொடுக்கறது? சாப்பாடு கொடுக்கறது. நான் உங்களை தேடி பசியோடு வர்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சாப்பாடு கொடுப்பீங்களா?
சொல்ல மாட்டேங்க. கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? கொடுப்போம். அப்போ இந்த பசியோட தேடி வரக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உணவு கொடுக்கக்கூடியவர்கள் யார்? முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், பசியோடு வரக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒரு தேவையின் நிமித்தம் நம்மை தேடி உண்மையாக நாடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கும் நாம் உண்மையாகவே நாம் உதவி செய்கிற பொழுது நாம் யாராக இருக்கிறோம் அப்படின்னா முதலாவதாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க, நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் யாருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம்? கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு கொடுக்கப்பட்ட முதல் வாசகத்திலே ஒரு காரியத்தை மிக அழகாக சொல்லுகிறார். 1 யோவான் 4வது அதிகாரம் 7-8. 1 யோவான் 4வது அதிகாரம் 7-8, அதை வாசிங்க. ஒருவரை ஒருவர் அன்பு செய்வோமாக, ஏனெனில் அன்பு செய்வோர் அனைவரும் யாரிடமிருந்து வருகிறார்கள்? கடவுளிடமிருந்து வருகிறார்கள். அவர்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இப்போ நம்மை தேடி வரக்கூடிய ஒருத்தவங்களுக்கு ஒரு இல்லை, அவங்க இல்லைன்னு நம்மளை தேடி வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுகிற பொழுது, நாம் ஏதாவது ஒரு காரியத்தை நாம் செய்கிற பொழுது நாம் யாருடைய பிள்ளைகளாக இருக்கிறோமா? கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோமா? நம்புறீங்களா? நீங்க நம்புறீங்களா? என்ன சத்தமே வர மாட்டேங்குது. செய்றீங்களா செய்ய மாட்டீங்களா? செய்வோம். அப்போ நம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு, குறிப்பாக பசியோடு தனக்கு இது தேவை என்று வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் காரியங்களை செய்கிற பொழுது, அன்பு செயல்களை செய்கிற பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோமா? நம்ம கடவுளிடமிருந்து பிறந்தவர்களாக இருக்கிறோமா? Praise the Lord. Hallelujah.
ஹல்லேலூயா.
நாம யாரிடமிருந்து பிறந்தவர்கள்?
கடவுளிடமிருந்து.
என்ன செய்கிற பொழுது? அன்பு செய்கிற பொழுது. நாம் அன்பு செய்யணும். நாம் அன்பு செய்கிற பொழுது நாம் அவங்க முகத்தை பார்த்து அவங்களுக்கு குறிப்பு அறிந்து இந்த தேவைக்குத்தான் நம்மளை தேடி வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த காரியம் தேவையாக இருக்கிறது, அவங்களுக்கு இந்த காரியத்தை நாம செய்வோம் என்ற நம்பிக்கையில தான் நம்மகிட்ட வந்திருக்காங்க. நம்பிக்கை இல்லாம யார் நம்மகிட்ட வருவாங்களா? இல்லை. இந்த நம்பிக்கையில தான் நமக்கு வந்திருக்காங்க என்று நம்ம காரியங்களை செய்கிற பொழுது நாம யாருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம்? கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதனால தான் கடவுள் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் அனைவர்னா, நம் அனைவருடைய நம்பிக்கைக்குரியவராகவும் இருக்கிறார். Praise the Lord. நம் அனைவருடைய நம்பிக்கைக்குரியவராக கடவுள் இருக்கிறார். ஏன் அப்படின்னா, நாம கடவுளை தேடி வருகிற பொழுது நம்முடைய குறிப்பை அறிந்து, நம் முகபாவனைகளை அறிந்து, நம் எண்ணங்களை அறிந்து, நம் ஆன்மாவை அறிந்து கடவுள் நம்ம என்ன செய்கிறார்? அன்பு செய்கிறார். நம் தேவைகளை நிறைவு செய்கிறார். இங்க பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. மார்க் நற்செய்தி 6வது அதிகாரம் 34வது வார்த்தை. மார்க் நற்செய்தி 6வது அதிகாரம் 34வது வார்த்தை, அதை வாசிங்க.
அவர் கரையிலே இறங்கிய போது பெருந்திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு பலவற்றை கற்பித்தார். அவர்கள் மீது பரிவு கொண்டு, அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல இருந்ததைக் கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டு என்றபடி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. இந்த பரிவு என்று சொல்லப்படக்கூடிய காரியம் அன்பு என்று நாம் சொல்லுகிறோம். இந்த பரிவு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, அன்பிலே உயர்ந்த அன்பு அப்படின்னா அது என்ன அப்படின்னா பேரன்பு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? படகுல வருகிறார், கரையில இறங்குறாரு. கரையில இறங்குகிற பொழுதே அவரை தேடி மக்கள் என்ன செய்யறாங்க? வருகிறார்கள். அப்ப நீங்க ஒரு காரியத்தை நீங்க வந்து தெரிந்து கொள்ளுங்க. நாம உதவி செய்கிற பொழுது நம்மளை மக்கள் தேடி நம்மகிட்ட வாராங்க அப்படின்னா நம்மகிட்ட என்ன இருக்கு? கடவுளுடைய அன்பு இருக்கு. அதனால தான் மக்கள் நம்மளை என்ன செய்தாங்க? தேடி என்ன செய்யறாங்க? வருகிறாங்க. புரியுதுல்ல? நிச்சயமாக. இப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கரையில இறங்குகிறார். ஆயிரம் ஆடுகளை போல மக்கள் இருப்பதை பார்க்கிறார். பார்த்த உடனே என்ன செய்கிறார் அப்படின்னா, அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார் என்று முதலாவது வார்த்தை சொல்கிறது. இந்த முதலாவது வார்த்தையை பாருங்க, பலவற்றை கற்பித்தார் என்று சொல்லுகிற பொழுது அந்த முதல் வார்த்தை பலவற்றை கற்பித்தார். ஆண்டவர் என்ன கற்பித்தார்? எதுவும் சொல்லப்படவில்லை. நன்றாக பாருங்க, பசியிலே முதல் பசி என்ன அப்படின்னா ஆண்டவரை அறிந்து கொள்கிற அறிவு பசி. ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பாங்க. ஆனா ஆண்டவர் என்ன செய்ய முடியாது? அறிந்து கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா ஆண்டவரை பற்றி யாராவது ஒருத்தங்க அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? சொல்ல வேண்டும். அந்த பசி இருக்கும். இந்த பசி முதல் பசியை சொல்லப்படுகிறது என்ன அப்படின்னா, அவர்கள் ஆயன் இல்லா ஆடுகளை போல இருக்கிறார்கள். அப்போம்னா ஆயன் இல்லா ஆடுகள், அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு ஆயன் இல்லை, ஆசிரியர் இல்லை. அதான் முதல் காரியம். அப்போ நன்றாக பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதலாவதாக நமக்கு எப்படிப்பட்ட ஆயனாக ஆசிரியராக இருக்கிறார் அப்படின்னா, கடவுளை அறிந்து கொள்வதற்கான பசி இருக்கிற பொழுது, தாகம் இருக்கிற பொழுது, ஆண்டவரை அறிந்து கொள்ளாத பசி இருக்கிற பொழுது, நம் ஒவ்வொருவருக்கும் முதலாக பரிவன்பு கொண்டு பேரன்பு கொண்டு நமக்கு கடவுளுடைய ஞானத்தை தருபவராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இது முதல் வகையான பசி. அந்த பசியை தான் முதலாவதாக நமக்கு போக்குகிறார். இது வந்து முதலாவதாக கொடுக்கப்பட்ட காரியம். அப்போ கடவுளுடைய அன்பு முதலாவதாக என்ன செய்கிறது அப்படின்னா, நம்மை நோக்குகிற பொழுது அறிந்திராத கடவுளுடைய ஞானத்தை, நமக்கு பசி என்று வரக்கூடிய கடவுளை அறிந்திராத ஒரு ஞானத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. அதான் பலவற்றை அந்த மக்களுக்கு கற்பிக்கிறார். அப்போ ஆண்டவர் முதலாவதாக எந்த பசியை நீக்குகிறார் அப்படின்னா, கடவுளை அறிந்து கொள்ளாத மக்களுக்கு, அவர்களுக்கு கடவுளுடைய ஞானம் என்று சொல்லப்படக்கூடிய இல்லாமையை நீக்கி கடவுளுடைய ஞானத்தை அவர்களுக்கு கற்றுத்தருகிறார். ரெண்டாவதாக பாருங்க, அதுக்கடுத்து தொடர்ந்து வாசிங்க.
அதற்குள் நெடுநேரம் ஆகிவிடவே அவர்கிட்ட வந்து பாலை நிலம் ஆயிற்று, ஏற்கனவே நெடுநேரம் ஆயிருச்சு, பட்டிகளுக்கும் ஊர்களுக்கும் சென்று உண்பதற்கு ஏதாவது வாங்கி கொள்ளுமாறு.
சீடர் அவரிடம் வந்து, இடம் பாலைநிலமாயிற்று, ஏற்கனவே நெடுநேரம் சுற்றிலுமுள்ள பட்டிகளுக்கும் உண்பதற்கு ஏதாவது நீங்களே வாங்கிக் கொள்ளுமாறு மக்களை அனுப்பிவிடும் என்றனர்.
சீடர்கள் என்ன சொல்லுதாங்க? பாருங்க, பாலை நிலம், இங்கே ஒன்றும் கிடைக்காது, அதனால சுற்றி உள்ள பட்டி தொட்டிகள்லாம் வாங்கி நீங்கள் என்ன செய்யுங்க, அனுப்பி விட்டுருங்க, அவங்க எங்கேயாவது போய் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படிங்கிற 37 38வது வார்த்தை சொல்லுகிறது. வாசிங்க. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்?
அவர் அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு
அவரிடம் நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்க நல்லா பாருங்க, ஆண்டவர் சொல்லக்கூடிய முதல் காரியத்தை பாருங்க. நீங்களே அவங்களுக்கு என்ன கொடுங்க, என்ன கொடுங்க, சாப்பாடு கொடுங்க. இவங்க என்ன பதில் சொல்லுதாங்க? நாம அனுப்பி விட்டுருவோம், அவங்க எங்கேயாவது போய் சாப்பிட்டு போவாங்க. நாம அனுப்பி விட்டுட்டா அவங்க சாப்பாடு கிடைக்கிற இடத்துல நம்ம என்ன செய்வாங்க, சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அப்ப என்ன சொல்றாங்க? இவங்களை பத்தி நம்ம எதுக்கு கவலைப்படணும், அவங்க போற இடத்துல என்ன செய்வாங்க, சாப்பிட்டுட்டு போய்க்கிடுவாங்க, அவங்களுக்கு போற இடத்துல எங்காவது சாப்பாடு கிடைக்கும். அப்போம்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை பார்த்து அவங்க சொல்லக்கூடிய காரியம், போட்டோம், அது நம்முடைய வேலை இல்லை. என்ன வேலை? சாப்பாடு கொடுக்கறது யாருடைய வேலை இல்லை, நம்முடைய வேலை இல்லை. போட்டோம், அவங்க எங்கேயாவது சாப்பிட்டுக்கிடுவாங்க, அவங்க எங்கேயாவது சாப்பாடு கிடைக்கும், பட்டி தொட்டிக்கு போயிட்டோம், இது பாலை நிலம், எங்கேயாவது போய் அவங்க என்ன செய்வாங்க, சாப்பாடு பெற்றுக்கொள்வார்கள். அப்போ ஆண்டவர் கேட்கிறார், என்ன கேட்கிறார் அப்படின்னா, உங்களிடம் ஏதாவது உள்ளதா, நீங்களே கொடுங்க. நல்லா யோசித்து பாருங்க, நீங்களே கொடுங்க, உங்களிடம் ஏதாவது இருக்கிறதா? அப்ப என்ன பதில் வருகிறது? 5 அப்பமும் 2 மீன்களும் உள்ளது. எத்தனை அப்பம் இருக்கு? 5 அப்பம் இருக்கு. எத்தனை மீன் இருக்கு? ரெண்டே ரெண்டு மீன் தான் இருக்கு. ஆண்டவர் கேட்கக்கூடிய கேள்வியை பாருங்க, உங்களிடம் ஏதாவது இருக்கா, நீங்க ஏதாவது வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். நல்லா யோசித்து பாருங்க, நம்மகிட்ட இல்லாத ஒண்ணு ஆண்டவரால் கொடுக்க முடியுமா? என்ன திகைச்சு போய் நிற்கிறிய? நம்மகிட்ட இல்லாத ஒண்ணை கொடுக்க முடியுமா? நீங்க படைப்பினுடைய வரலாறை பாருங்க, கடவுள் எல்லாத்தையும் ஒண்ணும் இல்லாமல் இருந்து படைச்சார். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? எல்லாத்தையும் ஒண்ணும் இல்லாமல் இருந்து படைச்சார். ஆனா மனுஷன் எதுல இருந்து படைச்சாரு? எதுல இருந்து படைச்சாரு? அவனுக்கு என்ன உயிர் மூச்சை கொடுத்தாரு? அப்போ மனுஷனை மட்டும் ஒண்ணும் இல்லாமையிலிருந்து படைக்கலை. உண்மையா இல்லையா? பைபிள் தானே சொல்லுது.
பைபிள் தானே சொல்லுது. அப்போ நம்மளை படைக்கிற பொழுதே கடவுள்கிட்ட கொஞ்சம் சரக்கு இருந்தது, அப்படி தானே? உண்மையா இல்லையா? அப்போ நம்மகிட்ட இல்லாத ஒன்றை கடவுளால் உருவாக்க முடியாது. நம்புறீங்களா நம்பலையா? பைபிள் சொல்லுது, எல்லா படைப்புமே ஒன்றுமில்லாமையிலிருந்து உருவாகிறது. மனுஷன் மட்டும் இதுலேருந்து உருவாகிறான்? என்ன பைபிளை நான் மட்டும்தான் படிக்க மாதிரில என்னைய பார்க்குறிய? சத்தமா சொல்லுங்க, மனுஷன் எதிலிருந்து உருவாகிறான்? யாருடைய உயிர் மூச்சை பெற்றுக் கொள்கிறான்? நம்மகிட்ட மண் இருந்தா கடவுள் உயிர் மூச்சு கொடுப்பார், கரெக்டா? நாம நிலத்தை உழுதா கடவுள் மழை பெய்ய செய்வார். நம்மகிட்ட விதை இருந்தா முளைக்கும். நம்புறீங்களா?
நம்புகிறோம்.
நம்புறீங்களா நம்பலையா?
நம்புகிறோம்.
அதுதான் உண்மை. நல்லா யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் என்ன கேட்கிறாரு? உங்களிடம் ஏதாவது இருக்கிறதா? எங்களிடம் என்ன இருக்கிறது? வெறும் 5 5 அப்பமும் ரெண்டே ரெண்டு மீன் தான்.
இரண்டு மீன்களும்.
கொண்டு வாங்க. எல்லாரையும் புல்வெளியில் உட்கார சொல்றார். கூட்டம் கூட்டமாக உட்கார்றாங்க. அதை பகிர்ந்து கொடுக்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் முதலாவது ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் திருமுன்னால் நாம் வருகிற பொழுது ஆண்டவர் நம்மை எதிலிருந்து ஆசீர்வதிக்க முடியும் அப்படின்னா, நம்மிடம் இருப்பதிலிருந்து தான் கடவுள் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். நல்லா பாருங்க, தாலந்து உவமை, மத்தேயு நற்செய்தி 25வது அதிகாரம் 29வது வார்த்தை வாசிங்க. மத்தேயு 25:29. உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? ஏனெனில் உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், அவர்கள் நிறைவாக பெறுவார்கள். அவங்ககிட்ட என்ன இருந்துச்சு? ஒரு 5 5 அப்பம், 2 2 மீன். ஆண்டவர் சொல்றாரு, கொண்டு வாங்க, அதை திருமுன்னால வைங்க. ஆண்டவர் திருமுன்னால் வைக்கிறாங்க. அது பலுகி பெருகிறது. அந்த இறுதி வார்த்தை சொல்லுகிறது, அப்பம் உண்ட ஆண்கள் தொகை மட்டும் ஏறக்குறைய 5000. அப்பம்னா எவ்வளவு பேர் சாப்பிட்டுருப்பாங்க? ஆனா இருந்தது எத்தனை தான்? வெறும் 5 அப்பந்தான், 2 2 மீன் தான். அதுவும் எங்க இருந்தது அப்படின்னா அவங்ககிட்ட தான் இருந்தது. அந்த ஊரும் பாலைவனம், அந்த மக்கள் அவங்க எங்கேயுமே அனுப்பவில்லை. அன்பு சகோதர சகோதரிகளே, முதலாவதாக ஆண்டவர் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் நம்மை நம்மிடம் இருப்பதிலிருந்து தான் ஆசீர்வதிக்க முடியும். அதை நன்றாக நீங்க புரிந்து கொள்ளுங்க. இன்னைக்கு வந்து நாம என்ன சொல்லுகிறோம் அப்படின்னா, கடவுள் திருமுன்னால நாம வருகிற பொழுது, கடவுளே எனக்கு நீங்க அதை தரலையே, எனக்கு இதை தரவில்லையே என்று நாம சொல்லுகிறோம். நீங்க முதலாவதாக கடவுள் திருமுன்னால் வருகிற பொழுது, நீங்கள் முதலாவதாக கடவுள் முன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் ஜெபம் என்ன அப்படின்னா, நன்றாக தெரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் திருமுன்னால் நீங்கள் எப்பொழுதும் வருகிற பொழுது நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி ஜெபம் சொல்லுங்க.
ஆண்டவரே என்னை இம்மட்டுமாய் நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர், ஆண்டவரே இம்மட்டுமாய் நீர் இவ்வளவாய் தந்திருக்கிறீர், ஆண்டவரே எனக்கு இதை இதையெல்லாம் கொடுத்திருக்கிறீர். நீ நல்லா யோசிச்சு பாருங்க. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வருகிறார், ஆண்டவர் வந்து காட்சி தருகிறார். காட்சி தருகிற பொழுது அவர் கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ ஆபிரகாம் சொல்லுவாரு, எனக்கு எல்லாத்தையும் தந்துட்டீரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இல்லை, உனக்கு ஏதோ ஒன்று குறைவா இருக்கிறது. அப்போ அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஆண்டவரே உம் திருமுன்னால என் மகன் இஸ்மாயில் வாழ்ந்தாலே போதும் அப்படின்னு சொல்லுவார். அப்போனா என்ன அர்த்தம்? ஆண்டவரே எனக்கு ஏற்கனவே ஒரு பிள்ளை என்ன செஞ்சிட்டீங்க, நீங்க கொடுத்துட்டீங்க, நீங்க எல்லாத்தையுமே எனக்கு தந்துட்டீங்க, அது போதும். அப்ப நீ நல்லா யோசிச்சு பாருங்க, கடவுள் என்ன செய்கிறாரு, திருப்பி ஒரு மகனை கொடுக்கிறார். அப்போ ஆண்டவர் திருமுன்னால நாம எப்பொழுதுமே முதலாவதாக நாம் வந்து செல்லுகிற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவர் நீங்க இதெல்லாம் என்ன கொடுத்துருக்கிறீங்க, மிக்க நன்றி, மிக்க சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்னா நம்முடைய நன்றி ஆண்டவர் திருமுன்னால் செல்லுகிற பொழுது நம்முடைய வளம் பெருகும். திருப்பி சொல்லுங்க, நம்முடைய நன்றி ஆண்டவர் திருமுன்னால் செல்லுகிற பொழுது நம்முடைய வளம் என்ன செய்யும்? பெருகும். அப்போம்னா ஆண்டவர் என்ன செய்வாரு, நமக்கு உள்ளது நன்றி உணர்வு நமக்கு திருப்பி கொடுப்பார். இதுதான் நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு வந்து நாம் வந்து செய்யக்கூடிய முதலாவது காரியம். ஏன் அப்படின்னா, நம்மிடம் இல்லை என்ற ஒரு நிலையிலிருந்து ஆண்டவர் நம்மை ஒருபோதும் ஆசீர்வதிக்க முடியாது. அதை நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்க. அப்போ ஆண்டவர் திருமுன்னால வருகிற பொழுது நீங்க எப்பொழுதுமே எனக்கு அது இல்லை இது இல்லை என்று சொல்லாதீர்கள். கடவுள் யாரையும் இந்த உலகிலே ஆசீர்வாத குறைவோடு படைக்கவில்லை. ஒருவேளை ஆசீர்வாதத்தை இழந்திருந்தால் அது நம்முடைய குறைபாடு. அன்பு சகோதர சகோதரிகளே, இரண்டாவதாக ஆண்டவர் திருமுன்னால நீங்க வருகிற பொழுது நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்திவிட்டு இரண்டாவதாக நாம் மற்றவர்களை, நம்முடைய சகோதர சகோதரிகளை நாம் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நம்முடைய சகோதர சகோதரிகளை நாம் நினைத்து என்ன சொல்கிறோம்? அதான் ஆண்டவர் கேட்கிறார், இந்த மக்களுக்கு நாம் என்ன செய்யலாம்? அவங்க சொல்றாங்க, அனுப்பிடுங்க, எங்கேயாவது போகட்டும், எங்கேயாவது சாப்பிட்டு கொள்ளட்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளையும் ஆண்டவர் நம்மோடு வாழ்வதற்கு தான் படைத்திருக்கிறார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில கடவுள் எவ்வளவு அற்புதங்களை செய்கிறார். நீங்க நல்லா பாருங்க, பஸ்ஸில் நாம் வந்து போகிறோம். பஸ்ஸில் 2 சீட் உள்ளதில் நாம் வந்து உட்காருறோம். அந்த 2 சீட்டு உள்ளே உட்கார்ற போது நாம் பெரும்பாலும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஜன்னல் ஓரத்தில் தான் போய் உட்காந்துருப்போம். ஒரு மதிய நேரத்தில் உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். மதிய நேரத்தில் உட்காந்துருக்கும் நல்லா உறக்கம் வரும். நீங்கள் ஓரத்து சீட்டில் உட்காந்துருங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உளுந்துருவீங்க, தூங்குனா. கரெக்டாக? ஜன்னல் ஓரத்தில் உட்காந்தா இந்த பக்கம் சாஞ்சா விழ மாட்டீங்க, ஏன்னா பஸ்ஸில் உள்ள கம்பி பிடிச்சிக்கிடும். இந்த பக்கம் சாஞ்சா விழ மாட்டீங்க, ஏன்னா பக்கத்தில் ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு வார். பிடிச்சிக்கிட்டு வாரா?
பிடிச்சிக்கிடுவாரா இல்லையா? ஏன்னா நம்மளை கையோடையா கூட்டு போகணும் அவரை பஸ்ஸில் ஏறுறதுக்கு. அப்போ பாருங்க, நாம நினையாத ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஆண்டவர் நம்ம பக்கத்தில் உள்ள மனுஷன் மூலமா செய்கிறாரு. செய்கிறாரா செய்யலையா? எவ்வளோ அருமையான உறக்கம் திருநெல்வேலியிலேருந்து கல்லிடைக்குறிச்சி வரும் முன்னால ஒரு பஸ்ஸையும் ஆண்டவர் கொடுத்து, அதுக்கு ஒரு டிரைவரையும் கொடுத்து, அதுக்கு ஒரு கண்டக்டரையும் கொடுத்து, பக்கத்தில் நம்ம உளுந்தா பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளையும் கொடுத்துருக்காரு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ நம்முடைய சகோதர சகோதரிகள் இல்லாமல் கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கவில்லை. உண்மையா இல்லையா? உண்மை. காயின் ஆண்டவரிடம் போகிறான். ஆண்டவர் கேட்கிறார், உன் சகோதரன் ஆபேல் எங்கே? பலி செலுத்த போறான். உன் சகோதரனோடு நீ வராமல் உன்னுடைய பலி ஏற்றுக்கொள்ளப்படாது. அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படியானால் நாம் ஆண்டவருடைய திருப்பீடத்தின் முன்னால் ஆண்டவர் நினைவு கூறுகிற பொழுது, நம்முடைய ஜெபத்திலே நினைவு கூறுகிற பொழுது, நம்முடைய தேவைகளுக்கு முன்பாக நம் சகோதர சகோதரியுடைய தேவையை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். ஏனென்றால் கடவுள் இந்த உலகிலே நம்மை தனியாக படைக்கவில்லை. அதனால தான் சொல்றாரு ஆண்டவர், அனுப்ப முடியாது. உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? நீங்க உங்க சகோதர சகோதரிகளுக்கு கொடுங்க. அவர்களை நீங்கள் நினைவில் கொள்ளுங்க. அவர்களை நீங்கள் அன்பு செய்யுங்கள். அவர்களை நீங்கள் அன்பு செய்கிற பொழுது ஆண்டவர் உங்களை அபரிமிதமாக ஆசீர்வதிப்பார். இது இரண்டாவது ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய காரியம். மூன்றாவதாக, நீங்கள் உங்களுடைய காரியங்களுக்காக ஜெபியுங்கள். நாம நன்றி சொல்லுகிற பொழுது, ஆண்டவர் நமக்கு தந்திருக்கக்கூடிய எல்லா விதமான நலன்களுக்கும் நன்றி சொல்லுகிற பொழுது, நாம் அறிந்திராத நம் சகோதர சகோதரிகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற பொழுது ஆண்டவர் நம்மை அபரிமிதமாய் ஆசீர்வதித்து விடுவார். மூன்றாவது ஒரு காரியத்தை நாம் வாய் எழுப்பி ஜெபிப்பதற்கே நமக்கு தேவை இருக்காது. ஏன் அப்படின்னா, இந்த 5 அப்பமும் 2 மீனும் பெருகிறோம், நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய எல்லா விதமான ஆசீர்வாதம் நினைத்து பாருங்கள், எண்ணி பாருங்கள், உங்களுடைய மனசுல நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். எண்ணி பாருங்க, எவ்வளவு 1 2 3 4 எவ்வளவு ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதற்கு ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. நீங்கள் நன்றி சொல்லுகிற பொழுது, நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களுக்கு நன்றி சொல்லுகிற பொழுது நீங்கள் நிறைவுள்ளவர்களாக மாறுகிறீர்கள். நீங்கள் உங்களுடைய சகோதர சகோதரிகளை நீங்கள் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக செபிக்கிற பொழுது நீங்கள் அபரிவிதமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். இந்த இரண்டு காரியங்கள் நீங்கள் செய்கிற பொழுது உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் செபிப்பதற்கான நேரமே நிச்சயமாக உங்களுக்கு தேவைப்படாது. ஏனெனில் 5 அப்பத்தின் மூலமாக 2 மீனின் மூலமாகவும் ஆண்டவர் எல்லா மக்களுக்கும் உணவளித்தவர். உங்களையும் நிச்சயமாய் உணவளித்து உங்களுடைய அப்பத்தையும் நீரையும் நிச்சயமாய் உங்களுக்கு என்ன செய்வார்? ஆசீர்வதித்து கொடுப்பார். ஆண்டவருடைய நாம் வாழ்த்து பெறுவதாக. இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பாடல்.